இன்று தமிழ்நாட்டில் பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் பிரதமர் மோடி தமிழில் பொங்கல் வாழ்த்து பதிவிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், பொங்கல் திருநாளை முன்னிட்டு உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வேளாண்மையின் முக்கியத்துவத்தையும் உழைப்பின் மரியாதையையும் நினைவூட்டும் இந்த திருநாள் நமது பண்பாட்டின் உயரிய மதிப்புகளை பிரதிபலிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், புதுப்பானையில் புத்தரிசி பொங்கலென பொங்கிட இனித்திடும் செங்கரும்பை சுவைத்து செங்கதிரோனை போற்றிடும் தமிழர் திருநாளில் தமிழர் வாழ்வு செழித்திட வாழ்த்துகிறேன். தமிழர் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பொங்கிடும் இந்த மகிழ்ச்சி பொங்கல் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் பன்மடங்காகும். வெல்வோம் ஒன்றாக என்று தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையான இன்று தவெக தலைவர் விஜய் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளில் உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளின் வாழ்வில் அன்பும் அமைதியும் நிறைந்து நலமும் வளமும் பெருகட்டும். அனைவருக்கும் வெற்றி பொங்கல் மற்றும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என்று பதிவிட்டுள்ளார். பொங்கல் பண்டிகையான இன்று அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி விமர்சையாக தொடங்கியது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை மாவட்ட நிர்வாகமே கடந்த சில ஆண்டுகளாக நடத்தி வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சிறந்த மாடுபிடி வீரர்கள், சிறந்த காளைகளுக்கு கார், டிராக்டர் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்படுகிறது. இந்தியர்கள் யாரும் ஈரானுக்கு செல்ல வேண்டாம் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஈரானில் அரசுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் இதுவரை இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டதாக மனித உரிமைகள் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஈரானில் நிலைமை நாளுக்கு நாள் மோசமாவதை அடுத்து இந்தியர்கள் யாரும் அங்கு செல்ல வேண்டாம் என மத்திய அரசு அறிவித்தது. ஹென்லி பாஸ்போர்ட் குறியீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்டியலில் சிங்கப்பூர் தொடர்ந்து மூணாவது முறையாக உலகின் சக்தி வாய்ந்த பாஸ்போர்ட்டாக முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. அதன்படி சிங்கப்பூர் குடிமக்கள் விசா இல்லாமல் நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகளுக்கு பயணிக்க முடியும். இந்த பட்டியலின்படி ஜப்பான், தென்கொரிய பாஸ்போர்ட்டுகள் இரண்டாவது இடத்தில் உள்ளன. இந்த பட்டியலில் இந்தியா எண்பத்தி ஐந்தாவது இடம் பிடித்துள்ளது. இரண்டாவது ஒருநாள் போட்டியில் இந்தியாவை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்து வீழ்த்தியது. இந்தியா நியூசிலாந்து இடையிலான இரண்டாவது ஒருநாள் போட்டி ராஜ்கோட்டில் நடைபெற்றது. முதலில் பேட்டிங் செய்த இந்தியா கே எல் ராகுல் சதத்தால் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி எண்பத்தி நாலு ரன்கள் குவித்தது. இதையடுத்து களமிறங்கிய நியூசிலாந்து நாற்பத்தி ஏழு புள்ளி மூணு ஓவரில் இலக்கை எட்டி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. டேரில் மிச்சல் நூத்தி முப்பத்தி ஒரு ரன்கள் அடித்து ஆட்டநாயகன் விருதை வென்றார். மகளிர் பிரீமியர் லீக் தொடரின் நேற்றைய ஆட்டத்தில் ஊபியை வீழ்த்தி கடைசி பந்தில் டெல்லி த்ரில் வெற்றி பெற்றது. இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஊபி வாரியர்ஸ் இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் வித்தியாசத்துக்கு நூத்தி ஐம்பத்தி நாலு ரன்கள் எடுத்தது. இதையடுத்து களமிறங்கிய டெல்லி அணி கடைசி பந்தில் இலக்கை எட்டி த்ரில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் டெல்லி அணி முதல் வெற்றியை பதிவு செய்தது.